நண்பர்களுக்கு வணக்கம். ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து தூத்துக்குடி வரைக்கும் அதிகாலையில் முதல் பேருந்தா ஒரு TNSTC bus கிளம்பும். சென்னையில் இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போகிற முதல் ரயிலை கணக்கு பண்ணி தான் இந்த பஸ்ஸு கிளம்பும். இந்த முதல் ரயில் ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டு வர்ற டைமுக்கும் இந்த பஸ் வர்ற டைமுக்கும் ஒரு 15 நிமிடம் இடைவெளி தான் இருக்கும். இந்த பேருந்து இந்த ரயிலில் வந்து இறங்குற மக்களுக்கு ரொம்ப முக்கியமான பேருந்து. பெரும்பாலும் கிராமப்புறங்களில் இருக்கிற முதல் பேருந்துகளில் பயணம் பண்ணும்போது நீங்கள் தூங்காமல் டிராவல் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேருந்தில் கிடைக்கிற மாதிரியான பயண அனுபவங்கள் வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு நீங்க இந்த நடத்துனர், ஓட்டுநர், இந்த பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு உண்டான பழக்க வழக்கம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு போற்றப்படக்கூடியதா இருக்கும். பழக்க வழக்கம் அப்படின்றத விட ஒரு நடத்துனரும் ஒரு ஓட்டுநரும் இந்த பகுதியில் உள்ள பயணிகளை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அதிகாலையில எந்த ஸ்டாப்ல யார் ஏறுவா, எந்த ஸ்டாப்ல இறங்குவா, எந்த ஸ்டாப்ல பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் ஸ்டாப்ல இறங்கும், வயதானவங்க எந்த இடத்துல நிற்பாங்க அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த நடத்துனரும் ஓட்டுநரும் கையில் வச்சிருப்பாங்க.
அடுத்த
சில நேரங்களில் ஓட்டுநர் மாறிடலாம், நடத்துனர் மாற மாட்டாரு.
சில
நடத்துனர் ஓட்டுநர்கிட்ட போயிட்டு இந்த பஸ் ஸ்டாண்டை விட்டு கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டுங்க, அங்கே ஒரு வயசான அம்மா ஏறுவாங்க, அவங்களால நடந்து வர முடியாது, நிப்பாட்டி ஏற்றிட்டு போவோம்னு சொல்லி நிப்பாட்டி ஏற்றிட்டு போவாங்க.
ஓட்
அந்த அம்மாவுக்கு, வயதான அந்த அம்மாவுக்கு இடத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து இந்த நடத்துனர் கனிவாக கொண்டு இறக்கி விடுவார்.
அந்த
அதிகாலையில் பேருந்து பயணங்களில் இருள் மெல்ல மெல்ல விலகி அப்படியே மஞ்சள் படர்ந்து சூரியன் மேலே உதிர்த்து வரும்போது இருள் விலகி லைட்டாக வெளிச்சம் ஒரு வாடை காற்றோடு நம்ம மேலே உரசி தழுவி போகும்போது பஸ்ஸு உள்ளே இருக்கிற ஒரு சுகமான அனுபவம் இருக்குது பாருங்கள். கிராமப்புறங்களில் பயணம் பண்ணும்போது மட்டும்தான் அது கிடைக்கும். அன்றாட நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நியூஸ் பேப்பரில் ஆரம்பித்து காய்கறிகள், பால், மீன், கருவாடுன்னு எக்கச்சக்கமான பொருள்கள் இந்த முதல் பேருந்துகளில் தான் மனிதர்களோட மனிதர்களாக பயணம் பண்ணும். இந்த முதல் பேருந்தில் நீங்கள் பயணம் பண்ணும்போது அனைத்து விதமான மனித உணர்வுகளையும் நீங்கள் இங்கே காண நேரிடும். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் சில விஷயங்கள் எப்போதோ நடந்திருக்கும். அதை இந்த பேருந்து பயணங்களில் பயணம் பண்ணுற மக்களை பார்க்கும்போது அவங்க வழியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம மேலே எப்போ முதல் மழைத்துளி பட்டது நமக்கு தெரியாது, எப்போ கருவறையில் நம்ம உயிர் தரிச்சோம் அப்படின்றது நமக்கு தெரியாது, வானவில்லை எப்போது முதல் முதல் பார்த்தோம் என்பது நமக்கு தெரியாது, நம்மளோட வாழ்க்கை எப்போது முடிய போகுதுன்னு நமக்கு தெரியாது. பேருந்து பயணங்களில் இந்த எல்லா எப்போதுகளையும் யோசிச்சுக்கிட்டே பயணம் பண்ணீங்க அப்படின்னு ஒரு சில எப்போதுகளுக்கு உங்களுக்கு தெளிவான சிந்தனையும் பதிலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனிதனுக்கு தூக்கத்தில் கிடைக்கிற நிம்மதி வேற எதுலையுமே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பயணம் பண்ணி பாருங்க, நீங்கள் யாரு அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய படிப்பாளியாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய பணக்காரனாலும் இருக்கலாம், உங்கள் கூட டிராவல் பண்ணுற சக பயணிக்கு நீங்களும் ஒரு பயணியே. அவ்வளவுதான் வாழ்க்கையும்.